அமைச்சர் துரைமுருகன் வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய பேச்சை கேட்டு ஏன் அந்த கதறு கதறினார் அப்படின்னு இப்போ தான் புரியுது. தலைவரோட பேச்சை சுட்டி காட்டி உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. தலைவர் கலைஞருடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் சமீபத்தில் பங்கேற்றிருந்தாங்க இல்லையா? அப்போது பேசும்போது தலைவர் ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது திமுகவில் வந்து நிறைய பழைய மாணவர்கள் இருக்காங்க, டீச்சர்ஸுக்கு எப்போவுமே நியூ ஸ்டூடெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறது வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்காது, பட் பழைய மாணவர்களை கையாளுறது தான் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதை வந்து ஸ்டாலின் ஐயா சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க, அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு தான் துரைமுருகன் கதறேன் அப்படிங்கிற பேரில் பத்திரிகையாளர்கள்கிட்ட சினிமாவிலையும் மூத்த நடிகர்கள் இருக்காங்க, பல்லு போனாலும் தாடி நரைச்சாலும் சாகிற வயசுலையும் நடிச்சிட்ருக்காங்க, அவங்களால இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுது அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார். இவ்வளோ வயசாகியும் கலைஞர் கூட அத்தனை வருஷம் இருந்தும் இவருக்கு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் வித்தியாசம் தெரியலையே அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, உதயநிதி ஸ்டாலின் அடுத்த நாள் மேடையில் பேசும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுலேயும் தலைவர் பேசினதை மேற்கோள் காட்டி தலைவர் Rajinikanth அவர்கள் இப்படி பேசும்போது அரங்கத்தில் வந்து உற்சாக கைத்தட்டல் வரவேற்பு கிடைச்சிது. இளைஞர் அணி சார்பாக நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன், இளைஞர்களுக்கு மூத்தவர்கள் கொஞ்சம் வழிவிட்டு ஒதுங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். இதை சொன்னால் எல்லோரும் கோச்சிக்குவீங்க, நான் வேறு எதையோ மனசில் வச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்குவீங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, Rajini சார் சொன்னது 100க்கு 100 உண்மை தான் அப்படின்னு நம்ம உதயநிதி ஸ்டாலின் பேசியிருந்தார். உதயநிதி ஸ்டாலின் இப்படி பேசினதுலேருந்து தான் புரியுது எதற்காக துரைமுருகன் வந்து இப்படி கதறி இருக்கார் அப்படிங்கிற விஷயம். தலைவர் சைலண்ட்டாக போயிட்டு சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டார். இப்போது நிறைய செய்தி சேனல்களில் இதுதான் விவாத பொருளாக மாறி இருக்குது.